தயவு செய்து இந்த கிளை செயலரும் பூத் செயலரும் ரெண்டு பேரும் அட்டாச் ஆகி தமிழக வெற்றி கழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து நீங்கள் தான் மொதல் பில்லர்ஸ் யாருன்னா நீங்கள் ரெண்டு பேர் தான். அதுக்கப்புறம் தான் நாங்கள்லாம், அதுக்கப்புறம் தான் மாவட்டம் எல்லாருமே. நீங்கள் அதனால வந்து ஃபீல்டு ஒர்க்கு பக்காவாக பண்ணணும். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம எல்லாம் ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதுக்காக யோசனை பண்ணிட்டு இருந்தோம். அதால திமுக என்ன பண்ணிச்சு பார்த்தீங்களா? அதால என்ன பண்ணிச்சு பார்த்தீங்களா? உடனே என்ன பண்ணாங்க, அவங்க வீட்டுக்குள்ளார போயிட்டு உறுப்பினர் சேர்க்குறாங்க. நம்ம பண்ற வேலையை முன்னாடி அவங்க பண்றாங்க. அதனால வந்து அவங்க என்ன பண்ணாங்க, இதுக்கு முன்னாடி வந்து யார் யாருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும், யார் யாருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு நிர்ணயிச்சிருந்தாங்க. இப்போ என்ன பண்றாங்க, சராசரி எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் போட்டு உங்களுக்கு எல்லாம் ஆயிரம் ரூபாய் வருதா அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளார போயிட்டு என்ன பண்றாங்க, நான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், அவங்க ஓடிபி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உறுப்பினர் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எவ்வளவு ஒரு தவறான செயல் செய்யறாங்க பாரு. அதனால வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா, நம்ம வந்து ஒற்றுமையா இருந்து யாரும் போயிடாதீங்க, எதுக்காக போயிடாதீங்க, தைரியமா இருங்க. நம்ம சான்சல் சொல்ல நம்ம மாவட்ட செயலர் இருக்காரு, பாத்துவாரு, ஓகேங்களா? அதனால என்ன பண்றீங்க, எல்லார் வீட்டுக்கும் போங்க, எல்லார் வீட்லயும் எடுத்து சொல்லுங்க, எல்லார்கிட்டையும் பேசுங்க. இது மாதிரி வந்து தமிழக வெற்றி கழகத்துல தளபதியார் வந்திருக்காரு, கண்டிப்பா அவர் வந்து நல்லது செய்வாருன்னு சொல்லி உங்களால முடிஞ்ச ஓட்டு வந்து வாங்கி கொடுங்க. அப்பதான் நம்ம நம்ம ஜெயிச்சிருவோம். நம்ம ஜெயிச்சிருவோம்னு சொன்னா வீட்டுல உட்காந்து உட்காந்தாக்கா ஜெயிக்க முடியாது. நம்ம ஃபீல்டு ஒர்க் பண்ணாதான் ஜெயிக்க முடியும். நம்ம நம்ம ஜெயிச்சிருவோம்டா நம்ம ஜெயிச்சிருவோம்டா சொல்லிட்டு நம்ம மனுஷங்களோட பேசினா வேலைக்கு ஆகாது. அதனால என்ன பண்றீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் கிளம்பி போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு அஞ்சு பேர் ஒரு வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து ஓட்டு சேர்க்கறதுக்காக பேசுவோம். நம்ம தளபதியார் சொல்லிக்கிற கொள்கை, அப்புறம் நம்ம என்ன செய்ய போறோம், என்னென்ன குறைகள் இருக்கு, இதெல்லாம் கேட்டு அவங்கள வந்து நம்ம பக்கத்துக்கு உருவாக்குறதுக்கான ஒரு செயல்பாடு பண்ணோம். அது மட்டும் இல்லாம தளபதியார் ஒரு ஆப் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. நம்ம மாவட்ட செயலர் வந்து விளக்கமா சொல்லுவாரு. அந்த ஆப் மூலியமா நம்ம எல்லாத்தையும் கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? யார் யார் இருக்காங்க, யார் யார் இல்லை. ரொம்ப எல்லார் வீட்டுக்கும் போகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒரு கோடி பேர் உறுப்பினர் போட்டாங்க. அப்ப யார் யார் இல்லை, யார் யார் இருக்காங்கன்ட்டு அந்த ஆப்லேயே காட்டிடும். அப்ப அந்த ஆப்பை காட்டினோன்னு யார் யார் இல்லையோ அவங்க வீட்டுக்கு மட்டும் போயிட்டு கன்சல்ட் பண்ணி பேசி உருவாக்குங்க. கண்டிப்பா திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, சீமா கட்சியா இருந்தாலும் சரி, யாரு கட்சியா இருந்தாலும் சரிதான், எல்லார்கிட்டையும் போய் பேசுங்க. ஒரு ஓட்டு வாங்குங்க. எப்படி? ஒரே ஒரு ஓட்டு. அவங்கவுங்களும் ஒண்ணு ஒண்ணு போட்டோம். நம்ம என்ன பண்றோம், தமிழக வெற்றி கழகத்துல ஒரு ஒரு ஓட்டு செலக்ட் பண்ணிட்டு வரோம். ஓகேங்களா? இந்த வேலை தான் நம்ம செய்ய போறோம். அதுக்காக தான் இந்த மீட்டிங், வேற எதுக்காக இல்லை. எல்லாம் வந்தோம், ஜாலியா இருந்துட்டோம், பேசிட்டோம், அந்த கான்செப்ட்ல இருக்காதீங்க. இந்த வாட்டி நம்ம உழைச்சா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நம்ம யாரும் தெரியும். இப்ப இருக்கிற ஒரு மரியாதை விட இது விட அதிகமாக கிடைக்கும். அதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கங்க. இப்ப நம்மளே போகும்போது எல்லாரும் என்ன பண்ணாங்க, ஏம்பா ஏம்பா உங்க கட்சி எப்படி போகுது, நல்லா போகுதா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த மரியாதை எங்க வந்து நம்ம அண்ணன் கொடுத்தது யாருக்கு? மற்ற நடிகர்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லாரும் நடிச்சாங்க, பணம் சம்பாதிச்சாங்க, போய் செட்டில் ஆயிட்டாங்க. நான் வந்து தப்பா சொல்ல நினைக்கிறேன், ரஜினி சார் எவ்வளவு சம்பாதிச்சாரு, நம்மளுடைய பெரிய முன்னணி நடிகர், எவ்வளவு சம்பாதிச்சாரு, மக்களுக்கு ஒரு ரூபா இல்ல, அவருக்கு அவங்க ரசிகருக்காக நல்ல வரிகள் எதுவுமே கிடையாது. ஆனா நம்ம அண்ணன் மட்டும்தான் நான் உழைச்சிருக்கேன், எனக்காக உழைத்துக்க நீங்க கொடுத்துறீங்க காசு, என் மேல இருக்கிற வெளிச்சம் வந்து உங்க மேல படணும்னு ஆசைப்பட்டாரு. அதனால தான் இன்னைக்கு நான் ஒன்றிய செயலர். நான் ஒரு சாதாரண ஒரு மனுஷன் தான், நான் இன்னைக்கு ஒன்றிய செயலர்.
பாத்துங்க. அந்த கட்சியில கிடைக்குமா? நீங்க போய் நின்னீங்கன்னு வச்சுக்க, பாப்பா வா, ஒண்ணு உங்களுக்கு இளைஞர் அணி கொடுக்குறேன் பாப்பா, நீங்க நில்லுங்கப்பா வாப்பான்னு கொடுப்பேன். ஒன்றிய செயலர் கொடுப்பானா? ஏன்னா அது பண்ணையார் கட்சி, கொடுக்க மாட்டான். அதனால வந்து நம்ம கொடுத்தது அண்ணன் ஒரு பவர் கொடுக்குறாரு, அந்த பவரை யூஸ் பண்ணி மேலும் மேலும் முன்னேறதுக்கான ஐடியா பண்ணுங்க. தயவு செய்து வந்து இப்போ பாண்டியன் சார் சொன்னார் என்னன்னு, ஒவ்வொரு ஒரு ஒரு ஒன்றிய செயலர் வந்து யார் மேல யார் கீழேன்றதுலாம் இல்லை, நீங்க உழைக்கணும். தலைமை வந்து சொல்றாங்க, அதை உங்ககிட்ட சொல்றோம், அதை வந்து நீங்க வந்து தவறா ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க. தயவு செய்து இதான் நான் லாஸ்ட் கோரிக்கை. ஒவ்வொரு ஒன்றிய செயலரோ ஒரு ஒரு நகர செயலரோ சொல்றாங்கன்னா அதை கேட்டு நடந்துங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க ப்ரெஷர், அந்த ப்ரெஷர் வந்து உங்ககிட்ட கொடுக்குறாங்க. அதை வந்து இவர் வேற மிரட்டுறாரு, இவர் ஒரு மாதிரியா பேசுறாருன்னா எப்படி கட்சி வளர்க்க முடியும்? கட்சியை வளர்க்கவே முடியாது. கட்சி வரைக்கும் இப்படிதான் குறை சொல்லிட்டு போனோம். அதனால வந்து நான் வந்து மீண்டும் மீண்டும் ஒண்ணு உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்கறது என்னன்னா, நமக்கு வேற அரசியல் பண்ணாதீங்க, வெளியில போய் அரசியல் பண்ணுங்க தயவு செய்து. இதான் என்னுடைய எண்ணம், இதான் என்னோட நோக்கம், ஓகேங்களா? நமக்குள்ளார குறை சொல்லிட்டு அரசியல் பண்ணாதீங்க. வெளியாளுங்களை என்ன பண்றாங்க, ஏது பேசுறாங்கன்னு கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற அரசியல் பண்றதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
சிறப்புரை வழங்கிய மேல்மலையனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக செஞ்சி மத்திய ஒன்றிய செயலாளர் அன்பு நண்பர் தமிழரசன் அவர்கள் உங்களுடன் உரையாற்றுவார். நடுவுல.